இப்ப நம்ம பார்க்க போறது என்னன்னா, நான் சொல்ல போற மெசேஜ் என்னதுன்னு பாத்தீங்கன்னா கற்றாழை பத்தி. இந்த கற்றாழையை பத்தி குன்றாத இளமையை தரும் கற்றாழைன்னு சொல்லுவாங்க. கற்றாழை என்றும் இது சோத்து கத்தாழை என்றும் அழைக்கப்படும். இது மூலிகை சரித்திர புகழ் பெற்றது இந்த சோத்து கத்தாழை. உலகெங்கு அறிந்த மூலிகைகள்ல ஒன்று இது. நாளுக்கு நாள் இந்த சோத்து கத்தாழையோட சோ சோற்று கற்றாழைன்னு இதோட தேவை வந்து அதிகரிச்சுக்கிட்டே வருது. அந்த காலத்துல இந்த சோத்து கத்தாழைக்காக போரே நடந்திருக்குன்னு சொல்றாங்க. மாவீரன் அலெக்சாண்டரின் கருவான அரிஸ்டாட்டில் வந்து கற்றாழை வந்து போர் வீரர்களுக்கு போர் வீரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஏற்படுற காயத்துல போ அந்த சோத்து கத்தாழையை நம்ம தடவுனோம்னாக்கா புண்ணு வந்து அந்த காயம் வேகமா ஆறிடும் அப்படின்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. அதனால அலெக்சாண்டரை கிழக்கு ஆப்பிரிக்க தீவான சாக்கோர்டோ மீது படையெடுக்க சொன்னாங்க. ஏன்னா இங்க அபரிமிதமாக விளைந்திருந்த கற்றாழை தான் காரணம். அரிஸ்டாட்டில் பிறகு கற்றாழை உபயோகித்து போர் வீரர்களுக்கு காயங்களை அகற்றினாங்கன்னு வரலாறு சொல்லுது. உலகெங்கும் உள்ள மூலிகை பொரு மூலிகை பொருள்கள்ல அதிக பயன்படுத்த எல்லாரும் விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. மருந்தாகட்டும் இல்ல பியூட்டிஷியன் அழகு பொருள் பொருட்களா இருக்கும், காஸ்மெட்டிக்ஸ் திங்ஸ் ஆகட்டும், அழகு சாதன பொருள்களை எல்லாத்துலயுமே இந்த சோத்து கத்தாழையை வந்து அதிகமா பயன்படுத்துறாங்க. நம் நாட்டு சித்தர்கள் அந்த காலத்திலேயே கற்றாழையை வந்து குன்றாத இளமையை தருவதால் இதை குமரி என்றும் குறிப்பிடுகின்றனர். உலக பேரலைகளில் உலக பேரலைகள்னு சொன்னோன்னா நம்ம நம்ம உடனே நினைக்கிறது யாரு? கிளியோபாட்ரா. அவங்களாலேயே இந்த கற்றாழை வந்து புகழ் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. விஞ்ஞான ரீதியாக கற்றாழையோட பெயர் என்ன சொல்றாங்க? ஆலு பார்பென்டிசிஸ்ன்னு சொல்றாங்க. வட ஆப்பிரிக்காவுல முதன் முதலா இது பயிரிடப்பட்டிருக்கு. ஆங்கில பெயரை வந்து இது ஆலோவேரான்னு சொல்றாங்க. அமினோ இதுல வந்து அமினோ அமிலங்கள், தாது பொருட்கள், விட்டமின்கள், என்சைம்கள் இருக்குது. சோத்து கத்தாழையோட சிறப்பு தன்மை என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இதோட சாற்றுல சில குறிப்பா குறிப்பான அணுக்கூறுகள், மொலிகுல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த அணுக்கூறு நம் உடல் உடம்புல உள்ள நோய் தடுக்கும் செல்களில் உள்ள சில ரிசீப்டர் ரிசீப்டர்களுக்கு மிகவும் ஒத்தவையாகவும் பிடிச்சவையாகவும் இருக்குது. கற்றாழை சாறு சேர்ந்த உடனேயே நோயை அழிக்கும் நடவடிக்கை பலமாக தொடங்கிறது. முக்கியமா போகோஸ்டிஸ் எனப்படும் நம் உடல் செல்கள் கற்றாழை சாறால் பலமாக ஊக்குவிக்கப்பட்டு ஊக்குவிக்கப்படுது.
தீய பாக்டீரியா கழிவுப் பொருள்கள் இவற்றை சுற்றி வளைத்து விரைவாக அழித்து அழிச்சிருது. இதனால உடல் பல விதத்துல சுத்திகரிக்கப்படுது. காயங்கள் வந்து சீக்கிரமாவே ஆறிடுது. கத்தாழையில கத்தாழை சாறு பற்றி விளம்பரம் விளம்பரங்கள் இப்ப வே இப்ப ஜாஸ்தியா வந்துட்டே இருக்குது. இதுல ஒரு விதமான கொழுப்பு நாற்றமும் இருக்கிறதுனால இதை வந்து நம்ம சாப்பிடுறது, உணவா எடுத்துக்கிறது, மெடிசனா எடுத்துக்கிறது ரொம்ப கஷ்டம். அது அது ஒரு ரொம்ப ஒரு மாதிரி டர்ட்டி ஸ்மெல்லா இருக்கும். அதனால வந்து இதுல சுவையூட்டப்பட்டு ரெடிமேட் ஜூஸா கடையில விற்கிது. அதுவும் சாப்பிடலாம் நம்ம. இது சா இந்த சாறு நல்ல டானிக்கு, வைட்டமின்களும் தாது பொருட்களும் அடங்கி இருக்குது. இதுல வீட்டுல வந்து தயாரிக்க வேணும்னாக்கா மடல்களை, அந்த கத்தாழை மடல்களை பத்து முறை தண்ணீர்ல நல்லா கழுவி உலர்த்தி பொடி செய்து தினசரி இருவேளை அரை டீஸ்பூன் அளவு எடுத்து வெந்நீருடன் சுடு தண்ணியில கலந்து நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னாக்கா மலச்சிக்கல் நீங்கும். மூலவியாதிக்கு நல்ல மருந்து இது. காயங்கள் தீப்புண்ணுலாம் இருக்கு பார்த்தீங்களா, இவற்றுக்கு வந்து கற்றாழை வெட்டி அந்த ஜெல் எடுத்து அப்படியே பூசிட்டோம்னு வச்சுங்களேன், காயம் வந்து சீக்கிரமா ஆறிடும், அந்த வடுவும் வராது. தேங்காய் எண்ணெயோட இந்த சாற்றை காய்ச்சி வாசனை திரவியங்களும் சேர்த்து பத்து நாள் நல்லா வெயில்ல காய வச்சிடணும். காய வச்சுட்டு தலைமுடிக்கு நம்ம தேய்ச்சிட்டே வந்தோம்னு வச்சுங்களேன், அப்ப தலைமுடி நமக்கு நல்ல கருமையாவும் நல்ல செழிப்பாவும் வளரும். அதற்கடுத்த மாதிரி பாத்தீங்கன்னா சோரியாசிஸ், எக்ஸிமா போன்ற சரும வியாதிகளுக்கு கற்றாழை சாறு வந்து நிவாரணமாகிறது. அப்புறம் எரிச்சல், அரிப்பு இவற்றையும் நீக்குது. மேலை நாடுகளில் தயாரிக்கும் நிறைய பலவித அழகு பொருள்கள் கற்றாழை இல்லாம செய்யவே மாட்றாங்க. தோலை இது வந்து ரொம்ப ஸ்கின்னை நம்ம பயங்கர சாஃப்ட் ஆக்கி கொடுக்குது. இருந்த செல்களை நீக்கி புதிய செல்களை வந்து புதுப்பிக்குது. வாய் பற்கள் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து நம்ம இப்போ என்ன பண்றாங்கனாக்கா அதோட சுகாதாரத்திற்காக மவுத் வாஷாகவும் கத்தாழையிலும் தயாரிக்கப்படுது. கற்றாழையில் உள்ள குழம்பு ஆஹ் வயிற்று புண்ணு, கல்லீரல் நோய், ஆர்த்தரைட்டிஸ், மூட்டு வலி இவையெல்லாம் வராம தடுக்குது. வலியுள்ள மூட்டுகள்ல கற்றாழை சாற்றை தடவலாம். சித்த வைத்தியத்துல உஷ்ண சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு ஆண் தன்மை நீடிப்பதற்கும் கற்றாழை பயன்படுகிறது. ஹோமியோபதி முறையில கற்றாழை அருமருந்தாக பயன்படுத்தப்பட்டு வருது. இதன் பயனை அடைய வந்து தினமும் ஒரு டீஸ்பூன் கற்றாழை சாற்றை குடிக்க ஆரம்பிக்கணும். நாள் ஆக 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 ரெண்டு அல்லது நாலு டேபிள் ஸ்பூனாக நம்ம தினசரி அதிகரிக்கணும். மூன்று மாதம் குடிச்சிட்டே வந்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்க நம்மளோட சக்தியே பெருகும். இந்த மருத்துவ பயன்களை தவிர கற்றாழை வந்து நார் துணி நார் துணிகள் நெய்ய பயன்படுது. எனவே கற்றாழை பயன்படுவது நல்ல பணம் தரும் விவசாயமாகவும் இப்ப ஆயிடுச்சு.
வீட்டுல முதலுதவிக்காக நம்ம என்ன பண்ணணும், நம்மளால இடமெல்லாம் இல்லை பயிரிட முடியாதுன்னு பார்த்தாலும் நம்ம வீட்டுல சின்ன சின்ன தொட்டியில இந்த கற்றாழையை வளர்த்தோம்னு வச்சுங்களேன், ஒரு ஃபர்ஸ்ட் எய்டுக்கு கூட நம்ம இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். மேலும் இது மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். Thank you.